நெல்லையில் நடந்த நிரந்தர மக்கள் நீதிமன்றத்தில் இன்று ஒரே நாளில் நூற்றி பதினைந்து வழக்குகளுக்கு தீர்வு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான தேசிய மக்கள் நீதிமன்றம் நெல்லை மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு தலைமையில் இன்று நெல்லை, தென்காசி மாவட்ட நீதிமன்றங்கள் மற்றும் ஒன்பது தாலுகா நீதிமன்றங்களில் நடைபெற்றது. அதன்படி சட்டப்பணிகள் ஆணைக்குழுக்களால் மொத்தம் இருபத்தி ஏழு அமர்வுகளுடன் இன்று நிரந்தர மக்கள் நீதிமன்றம் நடைபெற்றது. இதற்கு மாவட்ட முதன்மை நீதிபதி சாய் சரவணன் தலைமை தாங்கினார். தொடர்ந்து கூடுதல் மாவட்ட நீதிபதிகள் பத்மநாபன், சுரேஷ்குமார், பன்னீர்செல்வம், நிரந்தர மக்கள் நீதிமன்ற மாவட்ட நீதிபதி திருமகள், தொழிலாளர் நீதிமன்ற மாவட்ட நீதிபதி பிலிப் நிக்கோலஸ் அலெக்ஸ், தலைமை குற்றவியல் நீதித்துறை நடுவர் ராபிசன், முதன்மை சார்பு நீதிபதி அமிர்தவேலு, நெல்லை மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழுவின் செயலாளரும் சார்பு நீதிபதியுமான இசக்கியப்பன், முதன்மை மாவட்ட உரிமையியல் நீதிபதிகள் கல்யாண் மாரிமுத்து, வள்ளியம்மாள், நீதித்துறை நடுவர்கள் திருவேணி, ஆறுமுகம், விஜயராஜ்குமார், பாக்கியராஜ், அருண்குமார், முரளிதரன், நெல்லை மாவட்ட வக்கீல் சங்க தலைவர் ராஜேஸ்வரன், செயலாளர் மணிகண்டன் மற்றும் வழக்கறிஞர்கள் நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி டாக்டர் மணிகண்டன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த மக்கள் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள மோட்டார் வாகன விபத்து வழக்குகள், குடும்ப நல வழக்குகள், உரிமையியல் வழக்குகள், காசோலை மோசடி வழக்குகள், சமரசமாக முடிக்கக்கூடிய குற்ற வழக்குகள் உள்பட மொத்தம் ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி நான்கு வழக்குகள் மற்றும் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படாத தாவாக்களாகிய வங்கி கடன் வழக்குகள் என இரண்டாயிரம் வழக்குகள் எடுத்துக் கொள்ளப்பட்டது. கடந்த ஒரு வாரமாக நடைபெற்ற மக்கள் நீதிமன்ற முன் அமர்வில் நீதிமன்றங்கள் நிலுவையில் உள்ள மோட்டார் வாகன விபத்து வழக்குகள் மற்றும் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படாத தாவாக்களாகிய வங்கி கடன் வழக்குகள் என மொத்தம் நூற்றி பதினைந்து வழக்குகள் முடிக்கப்பட்டு ரூபாய் இரண்டு கோடியே எண்பத்தி ஒன்பது லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி இருநூற்றி தொ இருநூற்றி பத்தொன்பது இழப்பீடாக வழங்கி தீர்வு காணப்பட்டுள்ளது. இந்த நீதிமன்றத்தில் சங்கரன் கோவில் அருகே பெரியசாமிபுரத்தை சேர்ந்த கருப்பாயின் கணவர் விபத்தில் சிக்கி உயிரிழந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அந்த வழக்கு சமரசமாக காப்பீட்டு நிறுவனத்தாருடன் பேசி முடிக்கப்பட்டு கருப்பாயி மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு இழப்பீடாக ரூபாய் பனிரெண்டு லட்சம் நிவாரணம் வழங்கப்பட்டது. இந்த வழக்கை கூடுதல் நீதிபதி பன்னீர்செல்வம் சமரசம் செய்து இழப்பீடு தொகையை வழங்க ஏற்பாடு செய்தார். இந்த வழக்கில் பாதிக்கப்பட்டவர் தரப்பிற்கு வக்கீல் லக்ஷ்மணன் ரமேஷ், காப்பீடு நிறுவனத்திற்கு வக்கீல் சேகர் ஆகியோர் பங்கேற்றனர். நெல்லை மாவட்ட கூடுதல் நீதிபதி பன்னீர்செல்வம் ரூபாய் பன்னிரண்டு லட்சம் இழப்பீடு தொகையான காசோலையை வழங்கினார். அருகில் வக்கீல் லக்ஷ்மணன் ரமேஷ், ஆச்சிமுத்து மற்றும் பலர் உள்ளனர்.